கோடைக்காலம் வந்தாலே இரண்டு சிரமங்களை பொதுவாக நாம் அதிகமாக சந்திப்போம். ஒன்று, பெண்களுக்கு ஏற்படுகின்ற மாத விலக்கு காலங்களில், அதே போல மூல நோய், பவுத்திர நோய், ஆசன வாயில் ஏற்படுகின்ற வீக்கம், ஆசன வாயில் ஏற்படுகின்ற கட்டிகள், ஆசன வாயில் ஏற்படுகின்ற அதீத அரிப்புகள், அந்த அரிப்புகளால் ஏற்படுகின்ற காயங்கள்னு இவையும் நமக்கு மிகப்பெரிய அளவில் சிரமத்தை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். அப்ப கோடை காலத்தில் ஏற்படுகின்ற இந்த சிரமங்களை மாற்றுவதற்கும் உடலில் தேவையற்று உருவாகின்ற அந்த பித்தத்துடைய தன்மையை குறைப்பதற்கும் பிறப்பன் கிழங்கு, சங்கன் வேர்பட்டை, வெள் அருகு, சிவனார் வேம்பு, வேப்பம்பட்டை இவை அனைத்தையும் இரண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரிலிட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு. இது கூடவே உடலியல் மற்றும் வாழ்வியல் கோட்பாடுகள், உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம்னு சொல்லக்கூடிய இந்த ஏழு அடிப்படை தத்துவங்களை நம்முடைய வாழ்வில் இணைத்து ஒரு முழுமை பெற்ற முயற்சியாக நம்மால் செய்ய முடியுமேயாயின் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும்.
DR.SHREEVARMA's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.